அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
இணைகிறாரு, மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு, ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கறதுன்னா அது பெரிய குற்றம், அது பெரிய குற்றம், அது பெரிய குற்றம், குற்றம் அது.
அதிமுகவினர் திறமை, திமுகவினர் முட்டாள்கள். அமைச்சர் எ.வ.வேலுவின் பேச்சால் பழைய திமுகவினர் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்பட்டது. சமீபத்தில் மதுரையில் கோரிப்பாளையம் மற்றும் மேலமடை ஆகிய பகுதிகளில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வுக்கு பிறகு எ.வ.வேலு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். அதிமுகவில் இருந்து வந்தவர்களுக்கு திமுகவில் அமைச்சர் பதவி வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளதே.
மனோஜ் பாண்டியன்.
அதிமுக இருந்து வரக்கூடியவர்களுக்கு எல்லாம் முக்கிய அமைச்சர் பதவி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தா திமுக பல நூறு ஆண்டுகள் உழைச்சவங்க எல்லாம் எங்க போவாங்க? அவங்களுடைய உரிமைகள் எல்லாம் வந்து பறிக்கப்படுதுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
இப்போ 11 ஆண்டு காலம் உழைத்தவர்கள் வந்து தான் எங்களுடைய மூத்த முதலமைச்சர், மூத்த
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அமைச்சர்,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன், முதன்மை செயலாளர் அமைச்சராக இருக்கிற அண்ணன் நேரு அவர்கள் வந்து இந்த இயக்கத்தில் பழமையானவர் தான். என்ன இங்கே இருக்கிறாரு என் தம்பி நிதித்துறை அமைச்சர், பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்த தங்கம் தென்னரசு, அவர் என்ன வந்து அவர் என்ன புதுசாக வந்தவரா? யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இந்த விமர்சனத்துக்காக ரெண்டே ஒன்று ஒரு சிலர் வந்து திறமையானவங்க இருக்கிறாங்கன்னா திறமையை பயன்படுத்திக்குவார். தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு என்னன்னா, அவர் இவர் ஏடிஎம்கேல வந்தவர், டிஎம்கேல வந்தவர் அப்படிலாம் பார்க்க மாட்டார். அவர்களுக்கு என்ன உரிய மரியாதை தரணுமோ அந்த மரியாதை தருவார். யார் யார் எப்போ பயன்படுத்தணும் அவர் பயன்படுத்துவார். ஒருத்தர் வராரு, ஏடிஎம்கேலேருந்து ஒருத்தர் வராருன்னு சொன்னாக்கா அவர் திறமையானவர் அப்படின்னு சொன்னால் அவர் பயன்படுத்தி தான் ஆகணும்,
இனிமேல் உங்களை நான் அறிவழகன் தான் கூப்பிடுவேன்.
பயன்படுத்தி தான் ஆகணும். இப்போ முத்துசாமின்றவர் ஈரோட்டுக்காரர், தந்தை பெரியார் பிரதமர், அமைதியானவர், எந்த காரியத்தையும் நல்லா செய்யக்கூடியவர். அவர் திமுக இணைகிறாரு, மாவட்ட செயலர் இருக்கிறாரு. அவரும் ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 ஆண்டு காலம் உழைக்கிறாரு. அவர் திறமையானவர். ஈரோட்டில் அவர் வந்தால் ஈரோட்டினுடைய மாவட்ட வளர்ச்சிக்கு உதவுவார். அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுன்னா அது பெரிய குற்றம்
ஆள் அனாதை பையன் வச்சீங்களா? எனக்கு இருக்குடா சாதி சனா சொந்தம் பந்தம்.
அது. அதனால எல்லாருக்கும் யார் யாருக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் பயன்படுத்துவார் மக்களுக்காக.
ஆனால் அதிமுகவினர் திறமையானவர்கள் என்று அவர் கூறியது திமுக தொண்டர்கள் மற்றும் பழைய நிர்வாகிகள் வழக்கமாகவே அவமதிக்கப்பட்டதாக கருதுகின்றனர். பொன்முடி மூலமாக திமுகவில் நுழைந்தவர்களில் ஏ.வை. வேலுவும் ஜெகத் ரட்சகனும் உள்ளனர். தற்போது இவர்கள் இருவரும் பொன்முடியை ஓவர்டேக் செய்து தலைமை கழகத்தில் முக்கிய இடம் பிடிக்க முயற்சிக்கின்றனர் என்று கூறப்படுகிறது. கலைஞர் கருணாநிதி காலத்தில் மு.க. ஸ்டாலினை செயல் தலைவராக நியமிக்கும் போது பொன்முடியை பொதுச் செயலாளராக பதவியளிக்க கலைஞர் முடிவெடுத்தார். ஆனால் அப்போது அது ஒத்திவைக்கப்பட்டது. கலைஞர் மற்றும் பேராசிரியர் க. அன்பழகன் மறைவுக்கு பிறகு பொன்முடியின் முன்மொழிதலின் பேரிலேயே துரைமுருகன் பெயர் பொதுச் செயலாளர் பதவிக்காக பரிந்துரைக்கப்பட்டது. இது கட்சி நலனுக்காக நடைபெற்றது.
சமீபத்திய சர்ச்சை பேச்சால் பொன்முடிக்கு சில காலம் பொறுப்பு வழங்கப்படாத சூழல் உருவாகி அவரது இடத்தை பிடிக்க ஜெகத் ரட்சகனை வன்னியர்கள் ஒரு தரப்பினரும் ஏவ வேலுவை மற்றொரு தரப்பினரும் முன்னிறுத்துகின்றனர். இதனை அறிந்த திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கட்சியின் சுயமரியாதை பாதிக்கப்படக்கூடாது என்பதால் சில அதிரடி நடவடிக்கைகளை தொடங்கினார். பொன்முடிக்கு மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டு திமுக என்பது வெறும் தேர்தல் அறுவடை இயக்கம் அல்ல, எந்த சூழலிலும் கொள்கைகளுக்காக உறுதியோடு போராடும் இயக்கம் என்று நிரூபிக்கும் வகையில் திமுக 75 கருத்தரங்கத்தை வள்ளுவர் கோட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஏற்பாடு செய்தார். இந்த நிகழ்வின் மேடையில் இளைஞரணி சார்பில் கொள்கை உறுதி கொண்டவர்களை அடையாளம் காட்டி மேடையில் கொண்டு வந்தார். இதில் அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த முக்கிய அமைச்சர்கள் யாரும் இடம்பெறாதது தலைவர் ஸ்டாலினின் கொள்கை முடிவு எனவும் கட்சியின் கொள்கை கோட்பாட்டாளர்களுக்கு மன நிறைவு அளித்தது எனவும் கூறப்படுகிறது. சமீப காலமாக அமைச்சர் ஏவ வேலுவின் செயல்பாடுகள் அவர் திமுகவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதாக கட்சிக்குள் பேசப்படுகிறது. இந்த காரணத்தினால் உடன்பிறப்புகள் மத்தியில் அதிருப்தி நிலவுவதோடு இத்தகைய போக்குகளுக்கு கட்சியின் தலைவர் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் அவர்கள் தலைமைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.